புறா வளர்க்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட்டு தடவை புறா வளர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ண ஒரே புறா வந்து நார்மல் தவுடால் வளர்க்கலாம். ரொம்ப நேரம் உங்கள் வானத்திலே பறந்துக்கிட்டே இருக்கணும், நீங்கள் வானத்தவே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் புறா பறக்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டாவதாக நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக கர்ண புறாவை சூஸ் பண்ணுங்கள். சும்மா நார்மலாக ஒரு ரெண்டு ஜோடி வாங்கினாலே போதும். நீங்கள் வானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், பறந்துக்கிட்டே புறா அப்படியே பறந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நினைக்கிற அளவுக்கு சூப்பராகவே ஒரு கர்ணப்புறா வந்து பறந்துக்கிட்டே இருக்கும். அந்த பெல்ட்டி அடிச்சுக்கிட்டே இருக்கும். சவுண்டு சூப்பராக இருக்கும். டப்பு டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்கும் பெல்ட்டி அடிக்கும் போது. நான் இப்போ இந்த புறா வந்து நியூவாக தான் வாங்கினேன். இது பெல்ட்டி அடிக்குமான்னு கூட எனக்கு செக் பண்ணி வாங்க தெரில. ஆனால் வாங்கினேன். புறா சூப்பராக பெல்ட்டி அடிக்குது. நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி வந்து கர்ணப்புறா வளர்த்த அனுபவம் இருக்குது, அந்தளவுக்கு தெரியாது. ஆனால் இருந்தாலும் இந்த புறாவை நான் ஓரளவு செலக்ட் பண்ணி வாங்கினேன். சூப்பராக இருக்குது புறா. சிங்கிளாகவே பெல்ட்டி அடித்து சூப்பராக பறக்குது. இது மாதிரி நீங்களும் புறா வளர்த்துருக்கீங்களா, இல்லை புறா வளர்க்கக்கூடிய ஆசை இருக்கா அப்படின்றத கண்டிப்பாக நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதே மாதிரி நல்ல ஒரு கர்ணப்புறா வேணும் அப்படின்னா அப்படி நீங்கள் மதுரை பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா மதுரையில் நடக்கிற ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு போங்க. நல்ல கர்ணப்புறாலாம் வாங்கலாம். ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த நான் இந்த புறா வந்து வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஜோடி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினேன். ரெண்டு ஜோடி வாங்கினேன் ஆயிரம் ரூபாய்க்கு. புறா நல்லா ஒர்த்தாகவே இருக்குது. பெல்ட்டி அடிச்சுட்டே இருக்கும், பறந்துக்கிட்டே இருக்கும். சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை பார்க்கலாம். அடுத்து நான் ஈவினிங் போலையோ இல்லை காலையிலையோ நான் புறா பற்றி விடுவேன். உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன்.